இன்று வியாழக்கிழமை 8/5/2025, விசுவாவசு வருடம் சித்திரை 25ஆம் நாள். இன்று சர்வ ஏகாதசி. நட்சத்திரம் உத்திரம். யோகம் மரண சித்த யோகம். ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. சந்திராஷ்டமம் அவிட்டம் மற்றும் சதயம். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய சிறப்பு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம். வலம்புரி விநாயகர் ஆலயம், கணபதி காலனி, அண்ணாநகர் கிழக்கு, சென்னையின் இன்றைய ஆன்மீக ஜோதிடம். அனைவருக்கும் வணக்கம். இன்று வியாழக்கிழமை, குரு பகவான் வழிபாட்டிற்கு உகந்த நாள். வியாழக்கிழமைகளில் விரதம் இருந்து குரு பகவானை வணங்குவதன் மூலம் தேகத்தில் ஆரோக்கியம், பொருளாதாரத்தில் வளர்ச்சி போன்றவை எவ்வித தடையுமின்றி கிடைப்பதை நீங்கள் படிப்படியாக உணர்வீர்கள். விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும் என நினைப்பவர்கள் உங்கள் விரதங்களை வளர்பிறையில் வரும் வியாழக்கிழமைகளில் தொடங்கி குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலையும் முல்லை அல்லது மல்லி, மஞ்சள், சாமந்தி அணிவித்து முறையாக வழிபாடு செய்திடின் உங்கள் பிரார்த்தனை விரைவில் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஒருவர் ஞானம் மற்றும் அறிவில் சிறந்து விளங்க வேண்டுமென்றால் குருவின் அருள் நிச்சயம் வேண்டும். குரு பார்வை கோடி நன்மை. குரு அருள் இருந்தால் திருவருளை பெற முடியும். குரு பகவானுக்குரிய தலங்களில் பிரதானமாக இடம்பெறுவது திருச்செந்தூர். இங்குள்ள மேதா தட்சிணாமூர்த்தி மிகவும் விசேஷமானவர். குரு பரிகார தலம் ஆலங்குடி. திருவாரூர் மாவட்டத்தில் வலங்கைமான் அருகில் இத்திருத்தலம் உள்ளது. மேலும் வியாழக்கிழமைகளில் மகான்கள் வழிபாடு, குரு ராகவேந்திரர், ஷீரடி சாய்பாபா, காஞ்சி மகா பெரியவர் வழிபாடு மனதிற்கு அமைதியையும் மகான்களின் ஆசீர்வாதமும் நமக்கு கிட்டும் என்பது நம்பிக்கை. இன்று சுக்லபட்ச ஏகாதசி, பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த நாள். இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அமைந்திட வாழ்த்துக்கள்.
ஓம் நமோ நாராயணாய. சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாகாரம் ககனசதுஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மிகாந்தம் கமலநயனம் யோகமிருத்தாந்தம் தேவிஷ்ணும் பவபைகரம் சர்வ லோகைகநாதம். இன்று குருவாரம், குருவாரம் அதுவும் ஏகாதசி திதி. இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது என்ன? முதல்ல சுவாமி பக்திங்கிறது ஒரு சைடு. மிக முக்கியமாக உங்களுடைய உடலிற்கும் இந்த ஏகாதசிக்கும் ஒரு சம்பந்தம் உள்ளது. நாம் உண்ணுகின்ற உணவு இரத்தத்தில் கலப்பதற்கு 3 தினம் ஆகும். அதாவது நீங்கள் இந்த ஏகாதசி திதி அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு நீங்க சாப்பிட்றீங்கன்னா அந்த உணவு ஜீரணமாகி ரத்தத்தில் கலந்து அந்த ரத்தம் உங்கள் உடலை சுற்றி வருவதற்கு 3 தினம் ஆகிறது. அப்போ பௌர்ணமியோ அல்லது அமாவாசையோ தினம் வந்துவிடும். இப்போ இது போன்ற ஒரு அமாவாசை தினத்தில் அல்லது பௌர்ணமி தினத்தில் நம் உடலில் உற்பத்தி ஆகக்கூடிய ரத்தம் அது என்ன ஆகும்னா, நார்மலாவே இந்த அமாவாசைன்னு வரும்போது சந்திரன், இந்த சந்திரனால் பூமியில் உள்ள நீர்நிலைகள்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். அதனாலதான் நீங்க சமுத்திரத்தெல்லாம் போனீங்கன்னா அந்த அலைகள் எல்லாம் மிகப்பெரியதாக இருக்கும், ஆக்ரோஷமாக இருக்கும். அந்த ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய அந்த நதிநீர் நிலைகளைப் போல் நம்மளுடைய உடலில், நம் உடலும் நீரினால் ஆன உடம்பு. அப்போ இந்த ரத்தம் அதுவும் நீரா, அதாவது லிக்விட் ஃபார்ம்ல இருக்கு. அப்போ இந்த ரத்தம் என்ன ஆகுதுன்னா அதிகப்படியாக ஆக்ரோஷமாக இருக்கும். அப்போ நம்மளுக்கு ரஜோகுணம் அதிகமாயிடும், நம்பர் 1. நம்பர் 2, இது போன்ற நம்ம ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய சிந்தனைகள் மாறுபடும், நம்மளுடைய செயல்களில் சரியாக செய்ய இயலாது, புத்தியினுடைய நிலைமை மாறும். அதனால்தான் இந்த ஏகாதசி திதியில நாம சாப்பிடாம இருக்கிறோம். அந்த ஏகாதசி திதியில இந்த சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய விஷயங்களை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு அதற்கு தகுந்தாற்போல் நாம் நம்முடைய பக்தி நிலையை எடுத்துட்டு போகணும். எல்லா விஷயங்களும் நம்மளுடைய உடல், உடல் சார்ந்த விஷயங்கள், ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்காகத்தான் பெரியவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. இன்றைய தினத்திற்கான ராசி பலனை கேட்போம். மேஷ ராசி நேயர்களே, இறை வழிபாட்டில் ஆர்வம் கூடும், மனம் ஆராய்ச்சி செய்யும், ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ச்சி செய்யும். குடும்பத்துல இருந்த சலசலப்பு குறையும். ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வாரமா முடிக்க முடியாத சில வேலைகளை இன்று நீங்கள் முடிப்பீர்கள். ஆரோக்கியகரமான சில முன்னேற்றங்கள் உங்கள் குடும்பத்தில் நடைபெறும். குடும்பத்திற்கு தேவையான விஷயங்கள் உங்களை வந்து சேரும்.
மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சின்ன பின்னடைவுகள் இருந்தாலும் மாலை வேளைக்கு மேல அது சரி செய்வீங்க. உங்களுடைய ஆர்வம் அதை பார்த்து உங்களுடைய மேலதிகாரிகள் வியப்பார்கள். பம்பரம் போல் சுழன்று சில காரியங்களை சாதித்து காட்டும். கடகராசி நேயர்களே, மிக உன்னதமான தினம். லட்சுமி கடாட்சம் இருக்கும். சர்வ மங்களத்தையும் நீங்கள் செய்வதற்காக துடிப்பீர்கள். அனைவரையும் கட்டுக்கோப்பாக உங்கள் வசம் வைத்துக் கொள்வீர்கள். சிம்மராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒரு முன்னேற்றம், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான ஆரோக்கியமான விஷயங்கள் நடைபெறும். அதே நேரத்துல உற்றார் உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். கன்னியா ராசி நேயர்களை பொறுத்தவரையில் பெயர் புகழ் கௌரவம் கிடைக்கக்கூடிய நாள். ஆரோக்கியகரமான சில முன்னேற்பாடுகளை செய்வீர்கள். குடும்பத்திற்கு தேவையான விஷயங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் நீங்கள் கேட்ட இடமாற்றங்கள் கிடைக்கலாம். துளாராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டு, லாபம் உண்டு, சந்தோஷமான சூழ்நிலைகள் அமையும். கொடுக்கல் வாங்கல்களில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஏற்ற இறக்கங்களை சரி செய்வீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய மனோபாவத்தை புரிந்து கொண்டு உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் நடந்து கொள்வார்கள். குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசியமான விஷயங்களை செய்வீர்கள். வரவுக்கு தகுந்த செலவுகள் உண்டு. தனுசு ராசி நேயர்களை, அலைச்சல்களும் அதே நேரத்தில் ஆதாயமும் ஏற்படும். உற்றார் உறவினர்களை சந்திப்பீர்கள். அதே நேரத்தில் நண்பர்களுடைய வருகை உங்களுக்கு மன திருப்தியை கொடுக்கும். மகர ராசி நேயர்களே, தொழில் சார்ந்த விஷயங்களில் இருந்த இடையூறுகள் நீங்கும். தொழிலில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். மிக உன்னதமான சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். கும்பராசி நேயர்களே, அருமையான தினம். ஆனால் எதிர்மறையான எண்ணங்கள் மனதில் தோன்றுகிறது, அதை நீங்க மாத்திக்கணும். உங்கள் அருகில் இருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். அதனால் கவலை இல்லாமல் நீங்கள் உங்கள் காரியத்தை செய்யலாம். மீனராசி நேயர்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் வச்சுக்கணும். உங்களுடைய எண்ணங்களில் பொலிவு ஏற்படும். அடுத்தவர்களை கவர்வதற்காக சில உங்களுடைய பேச்சில் கனிவு வரும். அதே நேரத்தில் மேலதிகாரிகள் உயரதிகாரிகளிடத்தில் பேசும் பொழுது கவனம் தேவை. கொஞ்சம் வேலை பலு அதிகமாகத்தான் இருக்கும். இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமையும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் பிடித்திருந்தால் உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.